தோசை கல்லுல மாவை ஊத்தினா அதுக்கு பேரு தோசை. இட்லி கொட்டில மாவை ஊத்தினா அதுக்கு பேரு இட்லி. இட்லி கேட்ட சட்னியும் பண்ணனி, சட்னி பத்தலன சாம்பார ஊத்தனி.
வணக்கம். நான் வந்து என் பேர் விஷ்ணு. போலூர் அடுத்து வந்து அணியால காம்பட்டில்ன்ற கிராமத்துலேருந்து நான் வரேன். நான் வந்து மொத மொதல் நாடகத்துக்கு வந்த புதுசில் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கால்லெல்லாம் அடிப்பாங்க, அந்த வலிலாம் என்னால் தாங்க முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் ஏதோ எங்கள் குடும்பத்தில் ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி தான். எங்கள் வீட்டில் நாங்கள் மொத்தம் ஆறு பேர், நாலு பொண்ணு ரெண்டு பையன். நான் வந்து அஞ்சாவது ஆள். எனக்கு தங்கச்சி ஒரு ஒரு பாப்பா இருக்காங்க, அண்ணன் ஒருத்தன் இருக்கான். அப்பா அம்மா தாத்தா பாட்டி எல்லாருமே இருக்காங்க. பத்தாவது ஃபெயிலு, பத்தாவது தான் முடிச்சிருக்கேன். ஃபெயில் ஆகிட்டோடனே நான் இந்த மாதிரி பேக்கரி வேலைக்கெல்லாம் போவேன், மாலை கட்ட போவேன், துணி தைக்க போவேன், டெய்லரிங்கும் தெரியும். இந்த மாதிரி மண்டபத்து ஆர்டருங்களுக்கு போனீங்கன்னா லட்டு, இந்த பாதுஷா அந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுப்பேன். சப்ளையரும் வச்சுன்னு இருக்கேன். திருமுருகன் கேட்ரிங் சர்வீஸ் வச்சுருக்கோம். நீங்கள் என்னை எப்படி எந்த அளவுக்கு லைக் பண்ணீங்கன்னு தெரில. நான் பண்ணுற காமெடிலாம் உங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு ஒரு ஊர்லேயும் போனோன்னா பசங்களாம் நல்லா ஒரு ஆதரவு, நல்லா ஒரு மக்கள்லாம் நல்ல ஒரு ஆதரவு கொடுக்குறாங்க. நான் இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா aarani sakthi nadaga mandramத்தில் இப்போ பப்புன் வேஷக்காரனாக நடிச்சுக்கிட்டு இருக்கேன். சைடு பப்புனாக தான் போவேன். நாடகத்தில் எப்படின்னா மொத மொதல் நான் சாப்பாடு செய்யறதுக்கெலாம் போவேன், பிரியாணி செய்யறதுக்கெலாம் போவேன். செய்ய போகும்போது அங்கே காயத்ரி நாடக மன்றம்னு ஒரு நாடக மன்றம். அந்த நாடக மன்றத்தில் வந்து கதாநாயகனாக நடிக்கக்கூடிய ஒரு அண்ணன் முருக அண்ணன், அவர் வந்து நான் சாப்பாடு பரிமாறும் போது நான் மெமிக்ரிலாம் நல்லா பண்ணுவேன். பண்ணிகிட்டு இருக்கும்போது நீ எதனா நாடகத்தில் இருக்கியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டார். அவர் கேட்கும் போது நான் சொன்னேன், இந்த மாதிரி நாடகத்துலலாம் நான் போய் நடித்தது கிடையாது, நிறைய பேர் மாதிரி கொஞ்சம் நான் மெமிக்ரிலாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். மெமிக்ரி பண்ணும்போது எதனா ஒன்று பேசி காட்டுமான்னு சொன்னாங்க. நான் அவங்க இடையில வந்து பொம்பளை வாய்ஸில் பேசி கா பேசி காமிச்சேன். அதுக்கப்புறம் அவங்க அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நாடகத்துக்கு வரியாப்பா அப்படின்னு சொன்னாங்க. நாடகத்துக்கு வரியாப்பான்னு சொன்னோடனே நான் வந்தேன். நாடகத்துக்கு எனக்கு அன்றைக்கே கூட்டின்னு போனாங்க. பப்புனு வேஷத்துக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கூட்டின்னு போனாங்க. அங்கே பப்புனு வேஷம் போட சொல்லி கொடுத்தது. அங்கே போய் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா, பில்லூரை சேர்ந்த வந்து சுதன்குமார், அவங்க தான் எனக்கு வந்து பவுடர்லாம் போட கற்றுக் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஆதிரா அம்மான்னு ஒரு அம்மா, நான் மொத மொதல் போயிட்டு பொம்பளை வேஷம் தான் போட விட்டாங்க. பொம்பளை வேஷம் போட விட்டாங்க. அதுக்கப்புறம் நாலு படியாக பொம்பளை வேஷம் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அவாய்ட் பண்ணிட்டேன். ஆதிரான்றவங்க தான் எனக்கு பொம்பளை வேஷம் மேக்கப்லாம் பண்ணி விட்டாங்க, ட்ரெஸ்லாம் போட்டு விட்டாங்க.
அவங்களுக்கு நான் மொதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் வந்து சுதன்குமார் என்ற அவங்க அவங்களுக்கும் நான் மொதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்களால தான் நான் வந்து நாடகத்திலே வந்தேன். நாடகம் எனக்கு அறிமுகமானது அவங்களால தான். அட்டாம்ப்ட்டு போட்டு எழுதி பார்த்தேன், அதுலேயும் ஃபெயில் ஆகிட்டேன். மறுபடியும் அட்டாம்ப்ட்டு போட்டு எழுதி பார்த்தேன், அதுலேயும் ஃபெயில் ஆகிட்டேன். அதனால் சரி நம்மளுக்கு படிப்பறிவு தான் இல்லையே, சரி நம்மளுக்கு எதனா ஒரு திறமை இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த நாடகத்துறையில் வந்தேன். மூணு வருஷமாக நடிச்சுக்கிட்டு இருக்கேன். காயத்ரி கம்பெனியில் ஒரு வருஷம், சக்தி கம்பெனியில் ஒரு ரெண்டு வருஷமாக நடிச்சுக்கிட்டு இருக்கேன். காயத்ரி கம்பெனிலாம் போகும்போது எங்கள் வீட்டுக்கெல்லாம் தெரியாமல் தெரியாமல் தான் போயிட்டு வருவேன். இப்போ வீட்டுக்கெல்லாம் தெரிஞ்சிச்சு, யாரும் எதுவும் சொல்கிறதில்ல. சொல்லிட்டேன், இப்போ நம்ம தப்பு, நம்ம திருடுனா கொள்ளையடிச்சாதான் தப்பு, இந்த மாதிரி நம்ம க கஷ்டப்படுறோம், ஒரு நாடகம் என்பது ஒரு கலை தான், அது எந்த தப்புமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்னை எங்கள் வீட்டில் சம்மதத்தோடு தான் அனுப்பிச்சி வச்சாங்க. வீட்டில் என் அம்மா இந்த மாதிரி இந்த வேலைக்கு போறியே, உனக்கு என்ன படிக்கிற வயசில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நாடகத்துக்கு தெரியாமல் போனேன். என்னை ஒரு அண்ணா தான் கூட்டின்னு வந்து சேர்த்தாரு. நாடு அந்த சாப்பாடு செய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னா, சாப்பாடு செய்யுதுன்னு எங்கள் ஊரில் பால்கா ராஜேஷ் அப்படின்னு சொன்னாவே எல்லாருக்குமே தெரியும். பால்கா ராஜேஷ் மூலியமாக தான் நான் அங்கே சமையல் செய்யவும் போனேன். சமையல் செய்யும் மூலியமாக தான் சுதன்குமார், ஆதிரா, முருகன், அப்புறம் கார்த்தி அவங்களாம் எனக்கு குப்பன், நான் நான் பிள்ளைவாஸ்கர் குப்பன் எல்லாருமே எனக்கு தெரியும். அது அது மூலிமா ஒரு உறவு. அவங்களெல்லாம் மிஸ் பண்ணுறேன் இப்போ. அவங்கள அவங்க தான் நாடகத்துக்கு கூட்டின்னு வந்து சேர்த்தாங்க. ஒரு வருஷம் தான் என்ன, இன்னும் அங்கே இருந்திருக்கலாமே அப்படின்னு ஒரு மனக்க காயத்ரி நாடக மன்றத்தில் என்னை நல்லா பார்த்துக்கினாங்க. நல்ல ஒரு அணு அரவணைப்பு. பரவாயில்லையே நாடகத்துக்கு போயிருக்க, பரவாயில்லப்பா, நம்ம ஊரில் நீ நாடகத்தில் நடிக்கிறன்னா அது எங்கள் ஊருக்கு தான் பெருமை, எனக்கு இல்லாமல் எங்கள் ஊருக்கு தான் பெருமை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொன்னாங்க. நான் வந்து மொத மொத எங்கள் ஊருக்கு பக்கத்தில் பத்தியவாடி என்ற கிராமத்தில் தான் நான் நாடகம் நடித்தேன். பத்தியவாடி என்ற கிராமத்தில் வந்து நாடகம் நடிக்கும் போது வந்து எல்லாருமே எங்கள் ஊர் ஆளுங்கெல்லாம் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்த உடனே எங்கள் ஊர் ஆளுங்க போயிட்டு எல்லாருக்கிட்டுமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சொன்ன உடனே வீடியோவெல்லாம் எடுத்து பசங்க வாட்ஸ்அப் மூலிமா ஷேர் பண்ணும்போது எனக்கு இன்னும் நிறைய ஆதரவு கொடுத்தாங்க எங்கள் ஊர் ஆளுங்கெல்லாம். ஒன் மந்த்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நந்தினி நாடக மன்றம்னு நாடகம் வச்சுருந்தாங்க கோவிலாண்ட. அதில் போயிட்டு நாடகம் நான் ஸ்பெஷலுக்கெலாம் போவேன், நிறைய கம்பெனிக்கு போவேன். இந்த துளசிக்கு போவேன், பத்மா கம்பெனிக்கு போவேன், அப்புறம் நந்தினிக்கு போவேன். நிறைய கம்பெனி கூப்பிடுவாங்க என்ன ஸ்பெஷலுக்கு கூப்பிடுவாங்க, வாப்பா ஆள் இல்லைப்பா வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. கூப்பிடும் போது நான் இல்லாத கம்பெனிக்கு நான் போயிட்டு உதவணும் இல்லை, அந்த மாதிரி ஸ்பெஷலுக்கு போயிட்டு நான் நாடகம் நடிக்கும் போது என்னை நந்தினி கம்பெனியில் கூப்பிட்டாங்க. எங்கள் ஊர்லேயே நாடகம் வச்சாங்க.
அப்போது ஊர் உள்ள போனேன். ஊர் உள்ள போனோடனே எனக்கு நல்ல வரவேற்பு தான், நல்ல ஒரு மரியாதை தான். எங்கள் வீட்லேயும் நல்லா பாராட்டு. எங்கள் வீட்லேயும் நாடகம் பார்த்துட்டு எங்கள் அப்பா எங்கள் அம்மா எல்லாருமே சிரிச்சுட்டு தான் இருந்தாங்க. நான் அடி வாங்கும் போது கால்லாம் ரத்தம் வரும். காலில் ரத்தம் வரும் போதெல்லாம் பார்த்து சொல்லுவாங்க, ஏன்ப்பா இந்த மாதிரிலாம் கால்லெல்லாம் அடி வாங்கி ரத்தம்லாம் வருது, இந்த அளவுக்குலாம் வந்து நீ நாடகத்துறையில் வந்து அடி வாங்கணுமா, அடி வாங்கி நீ இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு தான் எங்களுக்கு சம்பாதிச்சு எடுத்துன்னு வந்து கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா எங்கள் அப்பா என் தங்கச்சி எல்லாருமே கேட்டாங்க. அப்போ சொன்னம்மா, அடி வாங்குறதுலாம் அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. இது நாடகத்துறை என்பது ஒரு கலை தான்மா. கலை வந்து ஒரு கலையாக தான், ஒரு ஜாலியாக ஒரு சிரிப்பாக தான்மா எடுத்துகிட்டு போனோம். நீங்கள் வந்து அழுகுற அளவுக்குலாம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி. மொத மொதல் மேடை ஏறும்போது எனக்கு எந்த பதட்டமும் கிடையாது. நான் நார்மலாக எல்லாருமே சோசியலாக தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இங்கே குப்பை வில்லவேஸ்கர் அவருன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. என்னை நல்லா ஒரு தைரியம் கொடுத்தாரு. நான் இருக்கேன் பார்த்துக்கிறேன் வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நான் இருக்கிறேன்ப்பா அப்படின்னு ஒரு அந்த தைரியம் கொடுத்ததுனால தான் எனக்கு இன்னும் தைரியம் வந்துச்சு. அவர் வில்ல வேஷக்காரர் தானே, அடிப்பாரோ என்னவோ அப்படின்னு பயந்தேன் போன புதுசில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உன்னை அந்த அளவுக்குலாம் அடிக்க மாட்டேன் வா அப்படின்னு சொல்லிட்டு மேடை ஏற்றி விட்டாங்க. அப்புறம் சரியான வெளு வெளுத்துட்டாங்க. ரொம்ப கஷ்டமாயிருச்சு. நாடகத்துக்கே அந்த அந்த ஒரு நாள் போனோன்னே மறுநாள் நாடகத்துக்கே வரக்கூடாதுன்னு அப்படின்னு தோணியிருக்கு. நாடகத்துக்கே ஏன் வரணும்னு தோணியிருக்கு. அதெல்லாம் ஒரு கஷ்டத்தினால வந்திருக்கலாம். நிறைய அடிப்பாங்க, இந்த உடம்புல அடிப்பாங்க, இடுப்பில் அடிப்பாங்க, காலில் அடிப்பாங்க. அடிக்கும் போதெல்லாம் கால்லெல்லாம் ரத்தம் வரும். கையில் இப்போ கூட கையில் அடி வாங்கிட்டு தான் வந்தேன். கையெல்லாம் வீங்கியிருக்கும் பாருங்க. இது இது காலில் கூட பாருங்க ரத்தம் வந்து. வரக்கூடாதுன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் ஆதரவு சொல்லி நான் இருக்கேன்ப்பா வாப்பா, நீ ரொம்ப ஃபீல் பண்ணுற நீ ரொம்ப ஃபீல் பண்ணுற நான் இருக்கேன், எல்லாருமே நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு எல்லாரும் ஒரு அந்த தைரியத்தை கொடுத்தாங்க. இதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாதுப்பா, நீ மேலும் மேலும் வளரணும்னா கஷ்டப்பட்டு தான் ஆகணும்னு சொன்னாங்க. அந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி வந்ததுனால தான் இப்போ நான் ஒரு நடிகராக இருக்கேன். ஏதோ நான் நான் தான் நடிகர்னு என்னால் சொல்ல முடியாது. ஏதோ என்னால் முடிஞ்ச திறமையை நான் வந்து வெளிப்படுத்துகிறேன். உங்களுக்கு பிடிச்சா இந்த aracha masala யூடியூப் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த aracha masala யூடூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.
போயிட்டு வெளியே வரும்போது ஓட்டிக்கார்ட்ட ரெண்டாயிரம் வாங்குறேன்.
ஏப்பா கை மேல அடிக்காதுப்பா, கை மேல அடிக்காதுப்பா.
கை மேல வாங்கக்கூடாது, வாங்கக்கூடாது.
ஓ கம்முன்னு தான் இருங்களா அம்மா. ஐயோ ஐயோ உடம்பு முடியலடா பாய்.
யார் யாருக்கு என்ன நீட்டுங்க, நீட்டுறோம், நீட்டுனா நீட்டு.
ஐயோ ஐயோ எப்ப கையெல்லாம் எப்படி வீங்கி போய்க்குதுடா.
அப்போ
ஐயோ காலை உடைக்கிறா நீ அம்மா.
அது கை நீட்டு சொன்ன நீட்டணும்.
ஐயோ ஐயோ எனக்கு தூத்து
போய் வரையும் அவர் கொடுக்க ரெண்டாயிரம் எங்க எங்க வலிக்குதோ
ஆமாமா உன்னாலதான் வந்து
என்ன அவசரப்படாத, என்னடா என்னடா சொல்றா சொல்றா என்னடா?
எனக்கு கோவம் கோவமா வருது சொல்லு. ஐயோ ஐயோ.
எங்க வந்து கோவமா?
தருங்களா
ஏய் போடாங்க.
அந்த கண்ணாடி போட்டு நிக்குது அந்த பாட்டிய.
ஆ
அந்த பாட்டி என்ன தெரியுமா சொல்லுது?
என்ன சொல்லுது?
அந்த பிள்ளைக்கா பையன் ஏன் அப்படி அடிச்சு கிடக்குறான்னு சத்தியமா சொல்றாங்கடாக்கா.
அவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, சொன்னாங்கடா, அவங்க சொல்லுவாங்க.
நான் ஏன் அதுக்கப்புறம் அதான் அதோ ஒண்ணு ஒரு அம்மா முகார் போட்டு நிக்கிறாங்களே, அது உங்களுக்கு செவிட்டுக்கு அது கேட்காதியா?
ஆ என்ன சொன்னாங்க? ஆ சரி.
உங்களுக்கு காது கேட்காது ஐயா, எனக்கு செய்காது.
ஆ
அதனால என்ன சொன்னாங்கன்னு எனக்கு கேட்டுச்சு.
என்னடா சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க தெரியுமா?
ஆ
அந்த பாடிச்சு பையன் அந்த பையனை கால் மரம் போட்டு அடிக்கிறாங்க.
அந்த பாடு சும்மா அடி பாடு
தெரியுமா?
டேய் டேய் அத இந்தடா, அது ஒத்தனை ஊத்துக்கடா, சாப்பிடுறா.
இதுல சூத்துல ஒத்த குத்துட்டாங்க.
டேய்
ஐயோ ஐயோ ஓது தெரியுமா?
டேய் எதுக்குப்பா எங்க எங்க ஒதுர்தோ போய் வெளியே ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பா படிக்காரு.
ஆ சரக்கு அடிக்கல முன்னால தான் வருது. நீ என்ன சொன்ன?
டேய்
என்னடா சொன்ன?
நீ என்ன சொன்ன?
அட ஞாபகம் சொல்ற.
பணம் கொடுக்கும் போது இந்த சக்தி aarani சக்தி நாடகம் மன்றத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்கும் போது நீ என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
பணம் கொடுக்கும் போது நீ என்ன சொன்ன சொல்லு.
அடச்சி எனக்கு ஞாபகம் இல்ல சொல்லுடா.
போலூர் மாதிரி வில்லவாஸ்காரன் வரான்.
ஆமா
அவன் வரான் என்ன ஒண்ணு எனக்கு கை காலெல்லாம் தட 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 தடன்னு ஒதுச்சு.
சரி
அவன் ஆட்டத்துக்கு வந்தானா நான் சத்தியமா வர மாட்டேன் சொன்னாலே இந்த மேடை மேல சத்தியமா நான் சொன்னமா.
சரி சொன்ன. நான் என்ன சொன்னேன்?
போலூர்ல நடந்த விஷயமா அது உண்மையாமா?
நான் என்ன சொன்னேன்?
நீ என்ன சொன்ன சொல்லு பாக்கலாம். ஏன்
அட நான் என்ன சொன்னேன்? நீ தான் சொல்லண்டா.
அவன் வந்தா கால் மேலே அடிக்கிறான், கை மேலே அடிக்கிறான், இடுப்பு மேலே அடிக்கிறான், உடம்பு மேலே அடிக்கிறான்.
சரி
அவன் வந்தான்னா ஆட்டத்துக்கு நான் சத்தியமா வரமாட்டேன் சொன்னனா இல்லையா?
சரி சொன்னேன். அதுக்கு நான் என்ன சொன்னேன்?
சொன்ன வார்த்தை.
ஏய்
டேய் நான் சொன்னது சொல்றா.
நீ சொன்ன, அவர் என்ன சொல்றாரு?
அது சொல்றேனா?
அதுக்கு அவரு நீ என்ன சொன்ன தெரியுமா
மறுபடி மறுபடியும் ஏன்டா டேய்?
ஐயா? அவர் என்ன தெரியுமா சொன்னாரு?
எது நடந்தாலும் நான் பார்த்து சொன்னார் சொன்னார் இல்ல?
அவன் அச்சானா நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாரு சத்தியமா. அவரு அவன்
அவர் அடிச்சா நான் பாக்குறேன்னு சொன்னேன்.
இங்க இரு.
சத்தியமா
ஆமா அடிப்பா.
ஏய் அவர் என்ன சொன்னாரு?
அவன் அச்சா நான் பாத்துக்கிறேன்னு சொன்னேன்.
இப்ப என்ன பண்றாரு? என்ன பண்றாரு இப்போ? ஆ பாத்துக்கிறாரு இல்ல?
அம்மா அடிக்கும் போது பாக்குறாங்கடி அம்மா.
இதுதான் அவர் சொன்னது.
ஓ அச்சாக்கா பாத்துக்கிறேன்னு சொன்னாரு.
ஆச்சா ஒண்ணு பாத்துக்கிறான்னு சொன்னது.
அடிக்கும் போது பாக்கத்தான் அச்சாக்கா நான் பாத்துக்கிறேன்னு சொன்னது தான்.
ஏய் இது உங்களுக்கு எனக்கு உனக்கு தெரியாது.
அம்மா சோத்துல புளிய கரைக்குதுடி அம்மா.
ஏன்னா ஏய் வரைட்டோ எனக்கு முன்பதாக வரக்கூடிய இன காலதாமதம்.
ஆனா கடவுள, நான் லேட்டா வந்ததுக்கு அப்படி போட்டு அடிக்கிறேன் ஐயா.
வேற என்ன
அந்த கதையை சொன்னவனே எனக்கு அடிக்காத விட்டுறீங்களா?
அடிக்க சீக்கிரம் ஆகட்டும்.
சத்தியமா இதுக்கு மேல நான் அச்சானா அவன் சுத்தமான பொட்டை பாடு.
எவனா கண்டுபிடிச்ச அந்த வார்த்தை உனக்கு? டேய்
எப்படி டீ போட்டா மாதிரி இது ஒரு சந்தோஷம்.
டேய் அதை தானே அடிக்கூடாது சொல்ற, அதை மட்டும் தானே அடிக்கூடாது சொல்ற.
அத்தை அடிக்கூடாது
இன்னும் ரெண்டு ரேஸ் தான் வச்சுக்கணும் பாரு. இதுக்குன்னா சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
ஆ போடு போடு போ.
ஐயா. ஐயா
எனக்கு முன்பதாக வரக்கூடிய என்ன காலதாமதம். உன்னாவோட வருவான எங்கடா நோத்தா?
காலதாமதத்தை கேட்கறேன், காலதாமத்தை கேட்கறேன்.
ஆ ஓடுறாங்க.
ஏய், அதுக்கு
வெளியில வந்தா ஒரு முண்டை, அவளுக்கு எனக்கு சரியான சண்டை.
முண்டை சண்டை
நான் எடுத்த மாதிரி இரும்பு குண்டை உடஞ்சது அவன் மண்டை.
குண்ட மண்டை
நான் தின்ன ஓரமா போய் ஒண்டை,
ஒண்டா
ஒண்ட தார சோற
என் மொண்டாட்டி தார போட்டா சோற, அதுல ஊத்தனும் பாருங்க மோர,
ஊத்திருப்பா ஊத்திருப்பா
மோர
சாப்பிட்டு புண்ணுங்க ஏற, அந்த பக்கமா இந்த பக்கமா கோர, நடுவுல உங்க இந்த பெரிய
ஏற ஆ அவங்க அம்மால
அம்மால எங்க பாரு வந்த ஆகட்டும்.
அம்மா அம்மால அம்மால இந்த பெரிய பாறை
அப்படி சீக்கிரம்
ஆ ஏற மாற
ஐத்தி புச்சங்க ஏறு, புச்சுக்கிச்சியா மாற. நான் என்னத்த சொல்ல வேற.
நீ வேற ஒண்ணும்.
ஒண்ணு சொல்ல தேவையில்ல.